புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு சமுதாயத்தில் குழந்தைங்க அப்புறம் பெண்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. மூன்று வயது குழந்தையிலிருந்து இரண்டு குழந்தைகளின் தாய் வரைக்கும் காமுகர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவங்களை பற்றியும், மதுப்பழக்கம் பள்ளி மாணவர்களையும் எப்படியெல்லாம் இன்னைக்கு பாழாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
மூன்று வயது குழந்தையிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பயங்கரம். ஐந்தாம் வகுப்பு சிறுமியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை.
சென்னையை அடுத்த கும்மிடிப்பூண்டில் ஸ்கூல் முடிஞ்சு தனியாக நடந்து போயிட்டு இருந்த பத்து வயது சிறுமியை பின்னாலேயே வந்த ஒரு மர்ம நபர் சிறுமியின் வாயை பொத்தி தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட பதை பதைக்க வைக்கக்கூடிய கொடூரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடந்த சனிக்கிழமையன்று கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்தை ஒட்டி அமைந்துள்ள சாலையில் பள்ளி வகுப்பை முடித்துவிட்டு நடந்து சென்று கொண்டிருந்த பத்து வயது சிறுமியை பின்தொடர்ந்து சென்ற மர்ம நபர் ஒருவர் திடீரென அந்த சிறுமியின் வாயை மூடி குண்டுகட்டாக ஆள் நடமாட்டம் இல்லாத மாந்தோப்பு பகுதிக்கு தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டுள்ளான். அதில் தனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை கூட அறிய முடியாத அந்த சிறுமி அந்த கொடூரனின் செயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டு அதே இடத்தில் கிடந்துள்ளாள். அப்போது சிறுமியை அந்த கோலத்தில் கண்ட அப்பகுதியினர் உடனடியாக குழந்தையை மீட்டு குடும்பத்தாரிடம் ஒப்படைத்து பின்னர் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாலியல் கொடூரனை பிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது.
பள்ளிக்கூடம் விட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு விட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு விட்டுட்டு பாப்பா இந்த பக்கம் வந்துட்டு பின்னாலே வந்துக்கிறான். பின்னாலே வந்துட்டு அந்த கேனை எடுத்து கீழே போட்டுக்கிது பாப்பா. அந்த முன்ன போயிட்டு பாப்பா தூக்கின்னு இந்த பக்கம் போயிட்டுக்கிறான். ஆ பாப்பா எங்களை தப்பிச்சுன்னு வந்துட்டு நான் நான் எங்களுக்கு எக்க எங்களுக்கு ஆ வழி தெரியாத பாப்பா அல்லாடிக்கின்னு இருக்குது. இவங்க பேத்தி வந்த பேர் அந்த வாரமே வந்து அந்த இவங்க பேத்தி பேர் தெரியாது. குழந்த இருந்துங்கன்னு வழி தெரியாத அல்லாடிக்கின்னு இருந்தா, ஏம்மா பொண்ணை நில்லு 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 நில்லுன்னு குழந்த இந்த பக்கமாக வந்து இவங்க பேத்தி கையை பிடிச்சிக்கின்னு அதோட பாப்பா வந்துச்சு வீட்டுக்கு.
இதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக தனிப்படையினர் குற்றவாளியை தீவிரமாக வலைவீசி தேடி வந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் பத்து பேரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமியின் முன் அடையாளம் காண்பதற்காக நிறுத்தப்பட்டனர். ஆனால் அவர்களின் அடையாளம் குற்றவாளியுடன் ஒத்துப்போகாத காரணத்தால் அவர்களை விடுவித்த போலீசார் மீண்டும் ரயில் நிலையம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆராய்ந்து வந்தனர். ஆனாலும் கடந்த ஆறு நாட்களாக குற்றவாளி கைது செய்யப்படாத நிலையில் தனியாக நடந்து செல்லும் சிறுமியை பின்தொடர்ந்து செல்லும் மர்ம நபர் சிறுமியின் வாயை மூடி தூக்கி செல்லும் சிசிடிவி வீடியோ காட்சி ஒன்று இணையத்தில் பரவி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் அந்த நபர் ஆந்திராவை சேர்ந்தவராக இருக்க வாய்ப்பிருப்பதாக சந்தேகித்த தனிப்படையினர் ஆந்திராவுக்கும் சென்றுள்ள இந்நிலையில் வெளியான சிசிடிவி காட்சிகளின் தாக்கத்தால் பல அரசியல் கட்சிகளும் சிறுமியின் உறவினர்களுடன் இணைந்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
போன வாரம் சனிக்கிழமை பன்னெண்டரை மணிக்கு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குதோ, நாளைக்கு வந்தா எட்டு நாள் ஆக போகுது, இன்னையோட ஏழு நாள் ஆக போகுது. நேற்று போன வாரத்துல இருந்து குழந்தை இன்னும் ஆஸ்பத்திரியில தான் இருக்கு. நைட்டு ஜுரம், அவங்க டெஸ்ட் தான் எடுக்கிறாங்க. கூட ஒரு லேடி போலீஸை போட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. லேடிஸ் போலீஸ் பாதிக்கப்பட்டா போச்சு. இனிமே போட்டா என்ன போடலன்னா என்ன, எங்களுக்கு என்ன? எங்க கடையாண்ட எங்க வீட்டாண்ட இருந்த கேமராவை எடுத்து மட்டும்தான் இவங்க பாத்திருக்காங்க. மத்தபடி எந்த கேமராவே எடுத்து பார்க்கல, கொள்ளல. எங்களை நான் எங்க எங்க கிட்ட வந்தாலே ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்கியூஸ் கேக்குறாங்க. எதுக்கு எதுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்றாங்க.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
கிட்ட நெருங்கிட்டோம், ரெண்டு நாள் டைம் கொடுங்க.
ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்றாங்க.
கிட்ட நெருங்கிட்டோம், ரெண்டு நாள் டைம் கொடுங்க.
ஒரு எட்டு வயசு பொண்ணுக்கே இந்த உலகத்துல பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கெல்லாம் வெளியே நடமாட முடியுமா? நான் கேக்குறேன். குழந்தை ஸ்கூல் முடிஞ்சு போகுது, சுத்தின்னு இல்லை, விளையாடின்னு கொண்டு இல்லை, பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு போக சொல்ல இந்த வேலை பண்ணியிருக்கிறான். அவனை இன்னும் கண்டுபிடிக்காத இருக்கிறீங்க, எப்ப கண்டுபிடிப்பீங்க?
சிவகங்கையில ஒரு பத்து சவர நகை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு கொடுக்கப்பட்ட புகார்ல ஒரு தனிப்படை அமைச்சு ஒரு மனுஷனை விசாரணை அப்படிங்கிற பேர்ல அடிச்சே கொண்டிருக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு பத்து வயது சிறுமியின் வாழ்க்கையோடு விளையாடிய ஒரு கொடூரனை கண்டுபிடிக்க முடியாம சம்பவம் நடந்து ஒரு வார காலம் ஆயிடுச்சு. ஆனா போலீசார் இன்னமும் திணறிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. அதே பாணியில ஆவடி பட்டாபிராம் பகுதியில மூன்று வயது குழந்தைகிட்ட காமுக மிருகம் ஒண்ணு பாலியல் சீண்டல் ஈடுபட்டு அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை பத்தியும் இப்ப பார்க்கலாம்.
கடந்த வாரத்தில் சாதாரண நகை காணாமல் போனதாக கொடுக்கப்பட்ட புகாருக்காக அடையாளம் தெரியாத காவல்துறை அதிகாரி ஒருவர் கொடுத்த வாய்மொழி உத்தரவிற்காக புயலென இறங்கிய தனிப்படையினர் அஜித்தின் உடலிலிருந்து உயிரை அடையாளம் தெரியாத காவல்துறை அதிகாரியின் வாய்மொழி உத்தரவிற்கு காணிக்கையாக கொடுத்தனர். ஆனால் சாலையில் தனியாக நடந்து சென்ற ஒன்றும் அறியாத பத்து வயது சிறுமியை வெறிநாய் போல் கடித்து குதறியிருக்கும் மனித மிருகத்தை கண்டுபிடிக்க இத்தனை தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஒரு வாரமாக தேடி வருவது வேடிக்கையிலும் வேடிக்கையாக இருந்து வருகிறது.
ஏன் இந்த நியூஸை வெளியே பப்ளிக் பண்ணீங்கன்னு எங்களை கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு சார்ஜ் என்ன இருக்கு? நாங்கள் பப்ளிக் பண்ணாத என்ன பண்ணுறது? ஒரு மூணு நாள் நாலு நாள்ல கண்டுபிடிச்சிருந்தா பரவாயில்ல. எட்டு நாள் ஆகுது சார். எட்டு நாள் அவன் எந்த ஊரில் போய் பூந்துனுக்குறானோ எப்படி சார் கண்டுபிடிப்பேன்? எங்ககிட்ட வீடியோ இருக்கு, எங்களுக்கே ஃபோன் பண்ணி எங்களே ஆஸ்பத்திரியில் கேட்குறாங்க, அந்த வீடியோலாம் டெலீட் பண்ணுங்க, ஏன் டெலீட் பண்றீங்க, வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க, டெலீட் பண்ணுங்கன்றாங்க. ஏன் நாங்கள் எதுக்கு டெலீட் பண்ணோம்? நாங்களா தப்பு செஞ்சோம்? தப்பு செஞ்சவன் எவனோ அவனை பிடிக்காத எங்களை மிரட்டினா நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்? எங்களை எதுக்கு ஃபோன் போட்டு மிரட்டுறீங்க வீடியோ டெலீட் பண்ணுன்ட்டு? நாங்கள் ஏன் பண்ணணும்? குழந்தை எங்கள் குழந்தை பாதிக்கப்பட்டது எங்கள் குழந்தை, நாங்கள் பேசதான் சார் செய்வோம். எங்களால் டெலீட்லாம் பண்ண முடியாது. இதுக்கு என்ன நடவடிக்கைன்னு தெரியலன்னா நாங்கள் மொத்த பேரும் ரோட்டில் தான் உட்காருவோம். ஸ்டாலின் இதுக்கான முடிவை எடுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவர் எடுத்தா மட்டும்தான் இதை நடவடிக்கை சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும்.
இந்நிலையில் அப்பகுதியினரும் சிறுமியின் உறவினர்களும் அந்த பகுதியில் போதுமான பாதுகாப்பு இல்லாததால் குழந்தைகள் பள்ளிக்கு சென்று வருவது ஒரு சாகச பயணமாக இருந்து வருவதாகவும் அப்பகுதியில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்பதோடு திரைமறைவில் இருக்கும் குற்றவாளி விரைவில் மக்கள் முன்பு நிறுத்தி தக்க தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்பதே அப்பகுதியினரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
அவங்க எந்த நடவடிக்கை முன்னே எடுக்கலை, முன்னே எடுக்கலை. இதோ பிடிக்கிறோம் இதோ பிடிக்கிறோன்றாங்க. எங்கே பிடிக்கிறாங்க? எப்போ பிடிக்கிற பிடிக்கிறது? என் பிள்ளைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? ஆ என் என் பிள்ளைன்னு நினைக்கக்கூடாது, உங்கள் பிள்ளைங்க கூட அந்த பாதுகாப்பை என் எங்களுக்கு கொடுக்கணும். என் பிள்ளைங்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்களுக்கும் அந்த பாதுகாப்பு கொடுக்கணும்.
நாங்கள் காடு மாதிரி இருக்கிறோம் இந்த இடத்துல.
ஆ காடு மாதிரி இந்த ஊர் பார்த்தா எப்படி இருக்குது?
எலெக்ஷன் டைம் வர்றாங்க, மீதி நேரத்தில் வந்து யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல.
ஆ எவன் இந்த எவன் நல்லவன் எவன் கெட்டவன் வரான்னு சொல்லிட்டு தெரியல எங்களுக்கு இந்த இடத்துல. நாங்கள்னா பார்த்து இருக்கிறோம்ப்பா நாங்கள்.
இப்படி ஒரு சம்பவம் தலைநகரை உலுக்கியுள்ள நிலையில் இதற்கு சற்றும் குறைவில்லாத வகையில் ஆவடி பட்டாபிராம் பகுதியில் மூன்று வயது குழந்தையிடம் காமுக மிருகம் ஒன்று தன்னுடைய பாலியல் இச்சைகளை தீர்த்து கொள்ள பார்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி காவல் ஆணையரகம் பட்டாபிராம் பகுதியில் வசித்து வரும் தம்பதி இருவரும் வேலைக்கு சென்று விடுவதால் அவர்களின் மூன்று பெண் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக பக்கத்து தெருவில் வசிக்கும் திருமதி செல்வி என்பவருக்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து குழந்தைகளை பராமரித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு குழந்தைகள் செல்வியின் வீட்டில் இருந்தபோது அவரின் சகோதரரான செந்தில்குமார் தன்னுடைய வக்ரத்தை தீர்த்து கொள்ள அப்பாவி குழந்தையிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளான். இதனால் மிரண்டு போன குழந்தைகள் அலறியுள்ளன. அப்போது குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு அங்கிருந்தவர்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனையடுத்து செந்தில்குமாரின் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இந்த மாதிரியான தொடர்ச்சியான இது செய்கிறவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும். இதில் வந்து கைதாகிறவங்க வந்து சில நாட்கள்லேயே வெளியே வந்துடுறாங்க. அவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் வராத அளவுக்கு தண்டனைகளை வந்து கடுமையாக்கணும். ஆயுள் தண்டனையோ மரண தண்டனையோ விதிக்கணும். மீண்டும் இது போன்ற தவறு வந்து யாருமே செய்யறதுக்கு பயப்படுற அளவுக்கு ஒரு கடுமையான சட்டத்தை வந்து இயற்றணும். இப்போ சில நாட்களுக்கு முன்பு வந்து மடகாஸ்கர் நீதிமன்றத்தில் வந்து ஆறு வயது பெண் குழந்தை பாலியல் தொந்தரவு கொடுத்தவருக்கு வந்து அறுவை சிகிச்சை மூலம் ஆண்மைத்தன்மையை நீக்கியிருக்காங்க. மற்றும் அவருக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் ஆயுள் தண்டனையும் விதித்திருக்காங்க. இதை வந்து அனைத்து மாநிலமும் ஒன்றிணைந்து பரிசீலனை செய்து இதே போன்று நம்ம ஸ்டேட்லேயும் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து இந்த சட்டத்தை வந்து இங்கே நிறைவேற்றணும். நிறைவேற்றினா இந்த மாதிரியான மீண்டும் இந்த மாதிரி தவறு செய்யறதுக்கு யாருமே பண்ண மாட்டாங்க.
பெற்றோர்கள் இன்னைக்கு எவ்வளவுதான் நம்முடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பில் வந்து கவனம் செலுத்திட்டு வந்தாலும் கூட சமுதாயத்தில் இந்த மாதிரி உலாவக்கூடிய இவர்களை போன்ற காமுக மிருகங்களின் கைகளில் சிக்கி அந்த குழந்தைங்க பாதிக்கப்படக்கூடிய சம்பவம் இன்னைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தொடர்ந்து ஏற்படுத்திட்டே வருது. அதனால இந்த அரசாங்கம் குழந்தைகள் மற்றும் பெண்கள்கிட்ட பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுறவங்களுக்கு மிக கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதோட பள்ளிகளில் ஆரம்பத்திலிருந்தே இது போன்ற பாலியல் சீண்டுகள்ல இருந்து தங்களை தற்காத்து கொள்ள விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கும் சீக்கிரமே நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டாயமான காலத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வேண்டியிருக்கு.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.